என்னுடைய பேர் வந்துங்க முருகன். ஊர் பேர் வந்து தேனி மாவட்டம் கம்பம். கம்பம் பக்கத்தில் காமைய கவுண்டன்பட்டி சொல்லி அந்த பஜாரில் போய் கா அது பணம் வசூல் பண்ண போகும்போது நான் அந்த இதை குத்திக்கிட்டேன்.
ஆ
என்னுடைய ஒரு ஈர்ப்பு.
பார்த்தேன்.
மனைவி பேர் வந்துங்க சரஸ்வதி. தொழில் வந்துங்க விவசாயமுங்க.
சரிங்க சாமி, நம்ம உங்க லைஃப்ல gururajar என்ன உங்களுக்கு மிராக்கிள் பண்ணியிருக்காரு?
மிராட்டில் இருந்துங்க மகன் ஒரே மகங்க. அவர் வந்து திருப்பூரில் இருக்காங்க சார். மருமகா, பேரன் பேத்திங்க. இதுதாங்க சார் எங்களுடைய குடும்பம்.
அந்த mantralayam த்துல பெரியவர் ஒருத்தர் மிருத்திகை வாங்க சொன்னார்ல,
ஓகே சார். ஆமாங்க ஐயா, ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்டுங்க.
அதை சொல்லுங்க.
சொல்ல போகிறேன்
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சாமி.
சரிங்க. நான் அப்போ உங்கள் உங்களை பார்க்கறது தான் அங்கேருந்து நான் அப்படியே வந்தேங்க. இருக்கு நீங்கள் அப்படிங்கிற ஃபோன் போட்டேன்.
சரிங்க சாமி. ஆ
கம்பம் டு திண்டுக்கல் பஸ் மார்க்கமாக வந்து திண்டுக்கல் மூலியமாக நான் ட்ரெயின் மூலியமாக வந்திருக்கேன். ஆம்பூர் வந்திருக்கேன்.
சரிங்க சாமி.
சார் உங் உங்கள் பேர் என்ன கேளுங்க.
நீங்கள் ஜெயக்குமார், ஆம்பூர். உங்கள் பேர் சாமி?
முருகனுங்க என்னுடைய பேர். நான் தீவிர ராகவேந்திரனுடைய பக்தன்.
ம் எப்படி சாமி நீங்கள் ராகவேந்திர பக்தர்?
ராகவேந்திர சாமிங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படம் Sri raghavendra படத்தை பார்த்தது வந்து எனக்கு அவர் மேலே ஒரு அதிக அதிகமான ஒரு திருப்தி.
ஆ ம் சரி
அது மூலியமாக நான் இந்த அளவுக்கு Sri raghavendra மேலே ஒரு அதீத பக்தியாகி வந்திருக்கேங்க சார்.
சரி, நல்லா இருக்கு சார்.
சார் எப்படி இருக்கீங்க? வீட்டில் அப்படியே பிள்ளை குட்டிங்க குடும்பங்க அப்படியே அங்கிட்டும் பாருங்க.
லாஸ்ட் டைம் நம்ம ஜோலார்பேட்டை கும்பாபிஷேகத்தில் ஜோலார்பேட்டை கும்பாபிஷேகத்தில் மீட் பண்ணோம்.
ஆ ஆ ஓகே சார். ஆ ஆ ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த
அன்னைக்கு கரெக்டு கரெக்ட் ஆமாம் நீங்கள். சரிங்க சார்.
அப்பயே உங்க கையில ராகவேந்திர படம் பார்த்தேன். அது எப்போ எப்படி பண்ண?
ஆமாம் சார், இருக்கு சார். இது கிட்டத்தட்ட நான் சார் இந்த முந்தைய ஆரம்ப ஒரு காலகட்டத்தில் பம்பாயில் இருந்தேன் சார்.
ம்
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்போ நான் அது ஃபைனான்ஸ் கடையில் இருந்தேன்.
ம்
வட்டி கடைன்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில்.
ஆ ஆ
அப்போ இருக்கும்போது சார் எனக்கு ஒரு அந்த ஈர்ப்பு சக்தி, சரி ஏதாவது ஒன்று அப்படியே குத்துவோமே சொல்லி அந்த பஜாரில் போய் கா அது பணம் வசூல் பண்ண போகும்போது நான் அந்த இதை குத்திக்கிட்டேன்.
ம் ஆ ஆ
என்னுடைய ஒரு ஈர்ப்பு, சரி ஏதாவது ஒன்று அப்படியே குத்துவோம்.
பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது சார் அந்த.
அது ரெண்டாவது வந்துங்க, அதை அப்போ அப்போ வந்துங்க இப்போ ஒரு மாடல் பண்ணுறாங்க. அப்போ வந்து கம்ப்யூட்டராக வந்து ரெண்டு பேட்ரி செல்லு மாதிரி அதில் குத்தி அப்படி இருக்கணும்.
ம்
ஒரு என்ன ஒரு வீக்கமாக இருந்துச்சுங்க. மஞ்சத்தூள் தேங்காய் எண்ணெய் போட்டு அதை ஓகே பண்ணு. ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க.
ஓகே பாய். சரிங்க சாமி, நம்ம உங்க லைஃப்ல gururajar என்ன உங்களுக்கு மிராக்கிள் பண்ணியிருக்காரு?
மிராட்டில் இருந்தங்க சார். இப்போ அனுசில் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஆராதனை விழா சார். அவர் சென்னையில் இருக்கிறார்ல, dmag saravanan சார் சொல்லுவாருங்க. இந்த செல்லு மூலியமாக எனக்கு ஒரு சில இது வந்து அவர் வந்து பார்த்தேன், பதிவு பார்த்தேன். அப்போ எனக்குள்ள ஒரு ஈர்ப்பு.
ஆ
இங்கே மதுரை பக்கம் அழகர் கோயிலேருந்து போகக்கூடிய ரூட்டில் பொய்கரைப்பட்டி அப்படின்ற ஊருக்குள்ளே போயிட்டீங்களாக்க இப்படி மிருத்திகா பிருந்தாவனம் பிரதி mantralayam முத முதல்ல அதுக்கு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு நான் போகிறது சரி எப்படி போகலாம், நம்ம திடீர்னு குடும்பத்துக்கு வந்து சடப்புலன்னு அப்படியே போக முடியாது. வீடு வாசலை வந்து சுத்தம் பண்ணணும், நம்ம அந்த ஒழுக்கத்துக்கு வரணும். ஒரு பகவானை நம்ம வேண்டி போகிறதுன்றது ஒழுக்கம் வேணும், மெயின் ஒழுக்கம்.
சரி.
குடும்பத்தில் வந்து சுத்தபத்தம்.
அந்த mantralayam த்துல பெரியவர் ஒருத்தர் மிருத்திகை வாங்க சொன்னார்ல,
ஓகே சார். ஆமாங்க ஐயா, ஆமாம்மா, கரெக்டு கரெக்டுங்க, சொல்ல போகிறேன்.
அதை சொல்லுங்க.
அங்கே நான் கோயில் இருக்கும்போது ஒரு அந்த மிர்த்தின்னு சொன்னாங்க. அந்த அந்த இதில் பூரா அந்த இதில் செல்லில் பார்க்குறது தான். இந்த சாரு சரண சார் அனுப்புவார்ல, அதில் பார்த்துக்கிறது. எனக்கு அந்த அனுபவத்தை வந்து கற்றுக்கிட்டேன். இப்போ சாமி நம்ம இப்படி தான் வழிபடணும், இந்த முறை தான் போகணும், ஏனோ தாண்டு இருக்கக்கூடாது, சரணாகதி பக்தி ஆகணும். எனக்கு முழுக்க முழுக்க சரவண சார் தான் எனக்கு இந்த அளவுக்கு ஒரு தெரியாத பக்தனை கூட இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி என்னை அவர் முழுக்க முழுக்க என்னை வந்து பட்டையை தீட்டிட்டார்.
சரி
பட்டையை முழுமையாக என்னுடைய நடை உடை பேச்சு அனைத்துமே என்னைய கடுமையாக வந்து மாட்டிட்டாருங்க.
சரி, அது மிருத்திகை வாங்கிட்டீங்களா?
மிர்த்தியாக வாங்குறதுக்கு எனக்கு வந்து டைம் இல்லைங்க. டைம் வந்து கம்மியாக இருக்குது. இங்கிட்டு போனால் வந்து பரிமளா அந்த இது கொடுப்பாங்க, பரிமளம் பிரசாதம், அதை வாங்க வாங்க போகலான்னு சொல்லி ஐடியா பண்ணி போய்கிட்டு இருக்கும்போது வரிசையில் மக்கள் சப்புன்னு நம்ம வந்து மிருத்தியை வாங்கி போனால் வருஷங்களுக்கு வீட்டில் வச்சு சாமியை கும்பிட்டுக்கலாம். மிருத்தின்றது யாருக்கும் வந்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தேடி போகிறோங்க. அந்த பக்கத்தில் வந்துங்க துர்க்கை அம்மன் வந்து கோயில் ஒன்று இருக்குங்க. ஒரு அம்மா வந்து பூசாரி. அந்த அம்மாட்ட எனக்கு கொஞ்சம் கன்னடம் தெரியுங்க. அம்மா இல்லை எல்லையம்மா ஒரு தேவஸ்தானம் மிருத்தியை பேக்கம்மான்னு சொல்லி கேட்டேன். அவர் வெங்கடேஸ்வரா பெருமாள் கோயில் அல்லிதே ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ನೀನು ಹೋಗಿ வந்து தொ தொக்கொண்டு ಹೋಗಪ್ಪ, ಅಲ್ಲಿ மிர்த்தி சிக்குதேன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ எதாவை பார்க்குறேன், ஒரு வயசானவர் வெள்ளத்தாடி ஊட ஊட அப்படிங்கிற சின்ன சின்னதாக அப்படியே கருப்பு இருக்கு, சின்ன கருப்பு இவ்வளோ வச்சிருக்கிறாங்க. ஒரு சோழனா பையங்க, இந்த ஒரு காவி கலந்த ஒரு பை, சோழனா பை, அது ஒரு வச்சு உட்காந்து கையில் ஒரு சின்ன கம்பு, அந்த ஏத்தாப்புல ஒரு துண்டு மாதிரி இருக்கு, ஒரு புளிய மரம் இருக்குது. அவ ஐயா நமஸ்காரம் ஐயா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து சொல்கிறேன். சொல்லுறேன், பர்ரி நமஸ்காரம், இப்படி ஐயா அது மிர்த்தி மண் ஏதோ ஒரு வெங்கடேஸ்வரா தேவஸ்தானம் எல்லிதாவா கேளும்மா, நான் ಹೊಸವರು நான் புதுசாக வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஓ ஏன் இல்லைப்பா, நீ ಇಲ್ಲಿಂದ ನೇರ ಹೋಗ, ಅಲ್ಲಿ ದೇವಸ್ಥಾನ ಇದೆ ವೆಂಕಟೇಶ್ವರ, ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ஒரு சின்ன ಹಳ್ಳಿ ಹೋಗ್ತಾವ, ಅಲ್ಲಿನ தெரு, ஆ ಅಲ್ಲಿ ಹೋಗல, ಅಲ್ಲಿ ಮಟ್ಟಿ ಸಿಗ್ತಾವ, ಮಿರ್ತಿ ಸಿಗ್ತಾವ சாமி ಹೋಗಲೆ அப்படின்னு. நீ ಹೋಗಲೆ நான் இந்துக்கு படுத்தேன், நீ முன்னாடி போ நான் பின்னாடி வரணும்னு சொல்கிறாருங்க.
ம்.
அப்போ சரிங்க சாமின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு அப்படியே அப்படியே பையன் நடந்து போய் அந்த மிர்த்தியை மண்ணெல்லாம் வாங்கிட்டு அந்த வெங்கடேஸ்வரர் அதுதான் முந்தைய sri raghavendra சுவாமி அதில் இருந்தார்களாம்.
ஆ.
அந்த வெங்கடேஸ்வரர் கோயிலை தங்கி mantralaya வந்து மாஞ்சாலம்ம சாமியை வந்து வணங்கிட்டு போவாராம். இந்த பிருந்தாவனம் ஆகிறதுக்கு முன்னாடி அங்கதான் இருந்தார் அப்படின்ற ஒரு சில இந்த இதில் வந்து படிச்சது படித்து அப்படியே தெரிஞ்சுக்கிட்டதுங்க. மண்ணு வாங்கிட்டு வந்து பார்க்குறேங்க, அந்த அந்த ஐயா அங்கே இல்லைங்க.
இல்லை.
இல்லை இல்லை அப்ப எனக்கு அப்பயுமே அப்படிங்க மிராட்டு கொடுத்துட்டாருங்க பக்காவா.
பக்காவாக மிராட்டு கொடுத்தா அந்த பக்கத்தில் அந்த அம்மா துர்க்கை அம்மா கோயில் இருந்த ஒரு அம்மா வந்து பூசாரி, இல்லைம்மா இல்லை ஒரு முதுகா இருந்தார் எள்ளி ஓய்தாரம்மா நான் கேட்குறேன், என்னம்மா இல்லை ஒரு வந்து கிழவி இருந்தாரா, கிழவி எங்கம்மா? ஏ இல்லையா எவனப்பா இருந்தானா, ஏன் முதுக்கா இருந்தாரு, யாரா, ஏன் நீ உச்ச உச்ச ஆயிட்டானுக்கு உனக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஆ. ம்.
அப்படி நான் வந்துங்க அப்படியே பெருமிச்சிட்டுங்க. என்னடா ஆச்சரியமா இருக்கு. போய் வந்த ஒரு முப்பது நிமிஷம் கூட ஆகலை, ஐயா அங்கே உட்காந்து எனக்குள்ள அந்த உருவம் என் முகத்தில் அப்படியே அப்படியே ஆடுது. அந்த முகமே ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. அந்த தாடிக்கு அதுக்கும் அவருடைய சோழனா பைக்கு அதுக்கும் ஏனம்மா இங்கே கேளுத்தேன், நான் அந்த அம்மா அந்த அம்மா அந்த அம்மா கூட வந்து சண்டை பிடிக்கிறேன், எனக்கு கன்னடம் தெரியும், ஏங்க இங்கே மாற்ற ஏன்னா இல்லை முதுகா இருந்தான்னு கேட்டேன்னு அது கேட்க நீ இங்கே கோபஸ்வர மாத்தேரா ஏன் கோபமா அப்படியே பேசுறீங்க?
ம்.
நீ வாங்க அதே அங்கே இங்கே எங்கே இருக்கார் முதுகார்? ரெண்டாவது வீட்டுக்கு அப்படியே அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு ரெண்டு தெரு போய் சுற்றி சுற்றி பார்த்தங்க, இல்லைங்க சார். இது சரியான எனக்கு முதல் கண்ட விராட்டுங்க.
மழையாக பொழிந்தாலும் மண்ணாக பிறந்தாலும் மலராக மலர்ந்தாலும் mantralayத்தில் நிகழ்ந்திடல் வேண்டும்.
இன்னும் சொல்லணும்டா, நம்ம அப்பையும் ஆத்தா அறிஞ்சும் அறியாத பாட்டையும் போட்டையும் அறியாத சில கருமங்கள் இருந்தாலும் கூட ஆக sri raghavendra முன்னாடி முன்னாடி நின்று நம்ம கையை நமஸ்காரம் பண்ணி வணங்கி ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நாம சொல்லி மூணு வாட்டி சொல்லிட்டே அளவும் அந்த கர்மத்தை அவர் வந்து வாங்கிக்கிடுவாருங்க, கண்டிப்பா வாங்கிக்கிடுவாரு. அவர் அவர் அவ்வளவு புண்ணியம் செஞ்சு வச்சுக்கிறாருங்க. புண்ணியத்துக்கெல்லாம் அளவே இல்லைங்க. இப்ப அட்சய பாத்திரம்னு சொல்றோம், அதே மாதிரி இவர் sri raghavendra சுவாமிய புண்ணிய பாத்திரம்னே சொல்லலாம். அல்லல்ல குறையாதுங்க. ஏன்னா அவ்வளவு வைராக்கியமான மனுஷன். அவரெல்லாம் கதையெல்லாம் கேட்டால் நான்லாம் ரெண்டு நாளாக தூங்கவே இல்லைங்க, தூங்கவே இல்லை. அவ்வளோ ஒரு புண்ணியத்தை அள்ளி வச்சிருக்கிறார். அவர் சொல்றாங்களே, என் பக்தன் கஷ்டப்படுறியான், ஏன்ட்ட கேட்கிறியான், மற்ற அந்த நாராயணன்ற சாமி அவன் என்ன நினைச்சு கொடுக்குறேன்னு சொல்லி ஏதோ ஒரு பேட்டியில பார்த்தேன் சார். நான் புண்ணியம் செஞ்சிருக்கிறேன், என் பக்தனுக்கு வந்து கொடு அப்படின்னு சொல்லி தார வார்த்து அதை வாங்கி ராகவேந்திரனுடைய படுற கஷ்ட நஷ்டம் அவர் வந்து, ஏன்னா அவர் அந்த பாதையில வந்தவர், கடுமையாக முள்ளுலையும் புதர்லையும் எத்தனையோ கோட்பாடுகளை அந்த முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படிலாம் கடுமையாக உழைச்சி வந்த அந்த மகானை, அவருடைய மகனை நம்ம வந்து குருவை ஏற்றுக்கிறது நம்ம தாத்தையும் போட்டு செய்த ஒரு புண்ணியம்னே சொல்லலாம். ஆனால் sri raghavendra சுவாமி சர்வசாதாரணமாக யார்கிட்டையும் அப்படியே வந்துட மாட்டார். கடுமையாக சோதனையில கொடுப்பார், கடுமையான வேதனையில கொடுப்பார். நான்லாம் எத்தனை வாட்டி என்னுடைய பூசை ரூம்ல நான் கண்ணீர் மலக வடிச்சிருக்கேன்.
இவ்வளோ கண்ணீர்னே வந்து சொல்ல முடியாது. அப்படி ஒரு கண்ணீர் அது என்னால் வாயாலேவோ இல்லை வார்த்தையாலே எனக்கு சொல்றதுக்கு அந்த இது வரல.
சரிங்க சாமி, rayaரே காட்சி கொடுத்துக்கிறாரு.
ஆ
மேலும் மேலும் நல்லபடியா நன்றி
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக உங்களோட சந்திச்சு இந்த அளவுக்கு நம்ம இது பண்ணது ரொம்ப ஒரு நன்றி.
நன்றி குருவே.
வாழ்க வளமுடன். சாரை சந்திச்சு.
அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. அர்ச்சனை செய்திடு அகத்தினிலே அரும்பெரும் சுகம் வரும் மனத்தினிலே. தாயும் அவரே தந்தை அவரே தரிசனம் பெறவே தலை வணங்கிடு. தாயும் அவரே தந்தை அவரே தரிசனம் பெறவே தலை வணங்கிடு. மாய உரு.